சற்று முன் திமுக அமைச்சருக்கு ஏற்பட்ட விபரீதம், கண்ணீருடன் குவிந்த திமுகவினர். அதாவது தற்போதுதான் தமிழக அமைச்சரவையில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டு துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நியமித்துள்ளனர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்போது தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. அதாவது முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக செயல்பட்டு வருபவர் அன்பில் மகேஷ். இவர் மாவட்ட வாரியாக அடிக்கடி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பள்ளிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் நேற்று அன்பில் மகேஷ் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். காஞ்சிபுரம், வாலாஜாபாத், உத்தரிமேரூர் பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் ஆய்வுகளை மேற்கொண்டார். அந்த ஆய்வின் போது அவர் மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அதோடு மட்டுமல்லாமல் ஆசிரியர்களுக்கும் பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார். ஆய்வுகளை முடித்த பிறகு அன்பில் மகேஷ் காரில் சென்னை நோக்கி திரும்பினார். அந்த வேளையில் திடீரென அன்பில் மகேஷுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர் சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அன்பில் மகேஷ் நேற்று உணவு சாப்பிட்ட போது திடீரென ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகுதான் அவருக்கு வயிற்று வலி ஏற்பட்டு மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார். இதனால் அவர் உடனடியாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தற்போது அன்பில் மகேஷுக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். மருத்துவ சிகிச்சையில் உள்ள அன்பில் மகேஷ் நலமாக இருப்பதாகவும் அவர் கூடிய விரைவில் வீடு திரும்புவார் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி இவரை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் சந்தித்து நலம் விசாரித்ததாகவும், மேலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இன்று அவரை சந்திக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இவரை பார்க்க திமுகவினர் ஒட்டுமொத்தமாக மருத்துவமனை வளாகத்தில் குவிந்ததால் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் அங்கு போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நேற்றுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் தற்போது திமுக அமைச்சரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது தமிழகத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.